தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். Perfect job, perfect look, perfect partner, perfect life. அப்பாடா, கச்சிதமா இருக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம், அந்த வார்த்தை நம்மளை உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஓட வச்சுக்கிட்டு இருக்கு. காலேஜில் படிச்சா கோல்டு மெடல் வாங்கணும், ஸ்கூல்ல படிச்சா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கணும், வேலையில சேர்ந்தா பெஸ்ட் எம்ப்ளாயி பட்டம் வாங்கணும், கல்யாணம் ஆனா மேட் ஃபார் ஈச் அதரா ஊரே பேசணும், அட குழந்தை பெத்தா கூட சூப்பர் மாம் சூப்பர் டேடா இருக்கணும் அப்படின்னு பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்ற அந்த மாரத்தான்ல ஓடி ஓடி நமக்கு நாமே வில்லன் ஆயிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா நம்ம மேலேயே நமக்கு ஒரு கடுப்பு வருது. சின்னதா நாம ஒரு தப்பு பண்ணா கூட நம்மளை நாமளே மன்னிக்கிறது கிடையாது. இன்ஸ்டாகிராமை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரீல்ஸை பார்க்குறோம் அப்படின்னா, ச்சே அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு நம்மளை நாமளே வெறுக்க ஆரம்பிச்சிடுறோம். அது மட்டும் இல்லை, நமக்கு மட்டும்தான் வாழ்க்கையில இம்புட்டு கஷ்டம் இருக்கோ, நம்ம கிட்ட மட்டும்தான் ஏதோ ஒரு குறை இருக்கோ அப்படின்னு நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ நான் சொல்ற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அழுத்தத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழி இருக்கு. நம்மளை நாமளே கொஞ்சம் அன்பா ஏத்துக்க ஒரு வழி இருக்கா அப்படின்ற கேள்வி வரும்போது இருக்கின்ற பதில் இருக்கு. ஜப்பான்ல இருந்து நம்ம கிடைக்கிற ஒரு அழகான பதில் தான் wabi Sabi. என்னது இது, பேரே வித்தியாசமா இருக்கு, என்னது இது, ஏதாவது சாப்பிட்ற ஐட்டமான்னு கேட்டீங்கன்னு, இல்ல நண்பா, இது ஒரு தத்துவம். நம்ம வாழ்க்கைய நாம பார்க்கிற கண்ணோட்டத்தையே மாத்தக்கூடிய ஒரு மந்திரம். குறைகளோட இருப்பதை கொண்டாடுற ஒரு கலை, முழுமையற்றதுல ஒரு அழகை கண்டுபிடிக்கிற ஒரு பயணம். ஸோ இப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம் இந்த வாபி சாபியை பத்தி. இந்த wabi Sabi உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. Wabi Sabi அப்படின்ற அந்த வார்த்தையை நேரடியா தமிழ்ல மொழிபெயர்க்க முடியாது. ஆனா ரொம்ப சுலபமா நம்ம மனசுல பதிய வச்சுக்கலாம். முதல்ல இந்த வாபி சாபின்ற வார்த்தையில வாபி அப்படின்னா என்ன, அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா எளிமையில இருக்கிற அழகுன்னு அர்த்தம். எந்த ஆடம்பரமோ ஆர்ப்பாட்டமோ இல்லாத ஒரு நிம்மதி. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பளபளப்பான ஒரு கோல்டு கப்புல காஃபி குடிக்கிறத விட மழை பெய்கிற ஒரு சாயங்காலத்துல நம்ம வீட்டு பால்கனில உட்காந்து ஒரு சின்ன கிளாஸ்ல சூடா டீ குடிப்போம்ல, அப்ப மனசுல ஒரு அமைதி வரும்ல, அதுக்கு பேர் தான் வாபி. தேவையில்லாததெல்லாம் தள்ளி வச்சுட்டு தேவையானதுல கிடைக்கிற சந்தோஷம் தான் வாபி. அடுத்து சாபி அப்படின்னா என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப அழகானது. காலம் ஒரு பொருள் மேல விட்டுட்டு போன தழும்புகளும் அடையாளங்களும் தான் சாபி. நம்ம ஊர்ல பெரிய கோவில் இருக்கு இல்லையா, தஞ்சை பெருவுடையார் கோயில், அதை கட்டி ஆயிரம் வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு.
அந்த கருங்கல் கோபுரத்து மேல ஆயிரக்கணக்கான வருஷமா மக்கள் தொட்டு வணங்கி அதுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த கோபுரத்தையும் அந்த சிலையையும் கொஞ்சம் தேய்ச்சிருப்பாங்க. ஆனா அந்த தேய்மானத்துல கூட ஒரு தெய்வீக அழகும் ஒரு நெடிய வரலாறு ஒளிஞ்சிருக்குல்ல, அதுக்கு பேர் தான் சாபி. இன்னும் சிம்பிளா சொல்றேன், உங்க தாத்தாவுடைய பழைய மூக்கு கண்ணாடி, உங்க பாட்டியோடைய வெத்தலை பொட்டி, உங்க அம்மாவுடைய முதல் புடவை, இதெல்லாம் வெறும் பொருட்கள் மட்டும் கிடையாது, காலத்துடைய அழகான கையெழுத்துக்கள். சோ வாபிக்கும் சாபிக்கும் அர்த்தம் புரிஞ்சிருக்கும்ல. இந்த வாபி சாபியோடைய உச்சக்கட்ட உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லலாம். அதுக்கு பேர் தான் வந்து கின்சுகி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஜப்பானிய கலை. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், உடஞ்சு போன பீங்கான் பாத்திரங்களை குப்பையில போடாம அதனுடைய விரிசல்களை தங்கத்தை வச்சு ஒட்ட வைப்பாங்க. அவங்க நோக்கம் அந்த விரிசலை மறைக்கிறது கிடையாது, அந்த விரிசலையே ஒரு தங்க ஓவியமா மாத்துறது. ஏன்னா அந்த விரிசல் தான் அந்த பாத்திரத்தோடைய கதை. சோ உடஞ்சு போன பாத்திரத்தை அப்படியே தூக்கி போடாம அதை ஒட்ட வைக்கிறாங்க, தங்கத்தை வச்சு ஒட்ட வைக்கிறாங்க. அப்படி ஒட்ட வைக்கிறது மூலியமா அந்த விரிசலுக்கு ஒரு கதை உருவாகுது. சோ அது உடஞ்சு போன கப்பு தான், ஆனா முன்ன விட இப்ப ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப வலிமையா இருக்கு. அந்த தத்துவம் தான் அந்த உலகத்துக்கு சொல்லப்படுற தத்துவம். நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம கிட்டயும் நிறைய விரிசல்கள் இருக்கு, தழும்புகள் இருக்கு. அதை மறைக்காம அதை கொண்டாடுறது தான் wabi sabi. சரி, ஓகே, சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா தத்துவத்தை எல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில அந்த போராட்டத்துக்கு மத்தியில எப்படி தீபன் பொருத்தி பாக்குறது அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? சொல்றேன். நம்மள பல பேரு வாழ்க்கை ஒரு நேர்கோட்டுல போகணும்னு நினைக்கிறோம். படிப்பு, வேலை, ப்ரொமோஷன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கோம். வாழ்க்கை என்ன பரமபதமா அப்படியே ஏணில ஏறி மேல போறதுக்கு? திடீர்னு வேலையை விட்டு நிக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் இல்லையா? ஆசை ஆசையா ஆரம்பிச்ச பிசினஸ் நஷ்டமாகலாம் இல்லையா? இதெல்லாம் நாம தோல்வின்னு சொல்லி முடங்கிக்கிறோம் இல்லையா? இதை நீங்க wabi sabi பார்வையில பாருங்களேன். அந்த வேலையில கிடைச்ச அனுபவ தழும்பு உங்களுக்கு ஒரு புது வழியை காட்ட வந்திருக்குன்னு நினைச்சு பாருங்க. உங்க ரெஸ்யூம்ல நீங்க அப்படியே போட்டு வந்துட்டே இருக்கீங்க. இந்த வருஷம் இந்த வருஷம் இங்க வேலை செஞ்சிருக்கேன், இந்த வருஷம் இந்த வருஷம் அங்க வேலை செஞ்சிருக்கேன். அப்ப நடுவில் ஒரு கேப் வருது, எங்க இருந்தீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. அது நீங்க உங்களுக்காக எடுத்துக்கிட்ட ஒரு அர்த்தம் உள்ள நேரம் நினைச்சுக்கோங்க. அந்த தழும்புகள் தான் உங்களை மத்தவங்க கிட்ட இருந்து பக்குவப்பட்டவரா மாத்துது. சோசியல் மீடியால நிறைய போட்டோஸ் போடுறாங்க, நிறைய பேர் ஃபில்டர்ஸை யூஸ் பண்ணி தான் போட்டோஸ் போடுறாங்க. பரு இல்லாத முகம், தழும்பு இல்லாத உடம்பு தான் அழகுன்னு நம்ப வைக்குது அந்த ஃபில்டர்ஸ் எல்லாமே. ஆனா அது ஒரு பொய். wabi sabi என்ன சொல்லுது? உங்க சிரிப்புல இருக்கிற ஒரு சின்ன கோணல், உங்க கண்ணு கீழே இருக்கிற கருவளையம், வயசாகிறத காட்டுற ஒரு நரைமுடி, இதெல்லாம் தான் உங்க அடையாளம். ஒவ்வொரு சுருக்கமும் ஒரு சரித்திரம். எனக்கு இந்த கையில வந்து ஒரு சின்னதா ஒரு தழும்பு இருக்கு. சின்ன வயசுல எங்க அம்மா எனக்கு சூடு வச்ச தழும்பு. நான் சின்ன வயசுல வந்து என்ன இவ்வளோ பெரிய தழும்பு இருக்கு, எல்லாம் கலாய்ப்பாங்க, என்னை பயங்கரமா வந்து ஓட்டுவாங்களே அப்படின்னு பயங்கரமா நான் பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா தழும்புக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கதையே இருக்கு. நான் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டியூஷன் எங்க அம்மா அமுச்சு வைப்பாங்க. மாசத்துக்கு இருபது ரூபா வந்து டியூஷன் ஃபீஸ். ஆனா எனக்கு போறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் வீட்டுல இருந்து டியூஷன் போற மாதிரி கிளம்பிடுவேன். ஆனா வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மூணு வீடு தள்ளி ஒரு திண்ணை இருக்கும். திண்ணை கீழே ஒரு மணி நேரம் சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருப்பேன். ஒரு மணி நேரம் கழிச்சு டியூஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி கேஷுவலா வந்துடுவேன். இப்படியே ஒரு வாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேனா, எங்க அம்மா அப்படி போகும்போது நான் உட்காந்துக்கிறத பார்த்துட்டாங்க. ஆனா என்கிட்ட எதுவுமே கேட்கல. நேரா வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் டியூஷன் முடிச்சுட்டு வர மாதிரி கேஷுவலா வீட்டுக்குள்ள வந்தேன். எங்க போயிட்டு வந்தேன்னு கேட்டாங்க. டியூஷன் போனேன்னு சொன்னேன். திரும்பவும் ரொம்ப அழுத்தி கோவமா உண்மையை சொல்லி எங்க போயிட்டு வந்த அப்படின்னு கேட்கும்போது நானும் ரொம்ப தைரியமா டியூஷன் தான் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன். அப்புறம் கண்டுபிடிச்சி என்கிட்ட எத்தனை நாளா பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன் ஏமாத்திக்கிட்டு இருக்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஃபீஸ் கொடுத்து நான் படிக்க வைக்கிறேன், ஏன் படிக்க மாட்டேன்னு சொல்லி அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்தது. அங்கேருந்து ஒரு சின்னதாக கரித்துண்டு எடுத்தாங்க. எடுத்து என்னை பயமுறுத்துறதுக்கு இப்படி காமிச்சிட்டு இருந்தாங்க. நானும் பயத்துல வந்து எங்க வச்சிட போறாங்கன்னு சொல்லி ரொம்ப கை வேகமா ஆட்டிட்டேன். ஆட்டின உடனே அந்த இடுக்கையை விட்டாங்களா, நேரா கையில வந்து நெருப்பு கட்டி பட்டுச்சு. ஒரு தழும்பு உருவாயிடுச்சு. ஸோ இந்த தழும்பை நான் பார்க்கும் போதெல்லாம் இது ஒரு அசிங்கம்னு நினைக்காம அதுல இருந்து கத்துக்கிட்ட விஷயம் என்னன்றதை மட்டும் தான் நான் யோசிக்க ஆரம்பிப்பேன். இந்த மாதிரி உங்களுக்கும் உடம்புல ஒரு தழும்பு இருக்கும் இல்லையா, இந்த தழும்பு சொல்ற காரணம் என்ன, அதை ஒரு அசிங்கமா பார்க்காம, ஒரு தரித்திரமா பார்க்காம, ஒரு சரித்திரமா பார்க்கறதுக்கான பார்வையை பாருங்க. அந்த தழும்புக்கு பின்னாடி வாழ்க்கை உங்களுக்கு சொன்ன அந்த காரணம் என்ன? பொய் சொல்லக்கூடாது, அம்மா அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு படிக்க வைக்கிறாங்க, நம்ம படிக்கணும்ன்ற அந்த உண்மையை எனக்கு புரிய வச்சு இந்த தழும்பு. அந்த மாதிரி உங்க தழும்புக்கு பின்னாடி இருக்கிற அந்த கதை என்ன, அது சொல்ல வர்ற காரணம் என்ன, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க மன அழுத்தத்துல போராடிக்கிட்டு இருக்கீங்களா? சில நாட்கள் எதுவுமே செய்ய பிடிக்கலையா? பரவாயில்ல, விட்டுருங்க. நீங்க ஒன்றும் மிஷின் கிடையாது. அந்த மோசமான டேஸை நாம ஏத்துக்கிட்டாதான் நல்ல நாட்களை கொண்டாட நமக்கு அது கத்துக் கொடுக்கும். சினிமால வர்ற மாதிரி குறையே இல்லாத துணை வேணும் அப்படின்னு நம்ம தேடுறோம். ஆனா நிஜத்துல குறைகள் இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஒரு உறவுல வர்ற சின்ன சின்ன சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் தான் அந்த உறவுடைய கின்சுகி விரிசல்கள். அதை விட்டு கொடுத்து பேச்சு சரி செய்யும் போது அந்த உறவு முன்ன விட அழகாவும் வலிமையாவும் மாறுது. சண்டைகள் அப்படின்றது சறுக்கல்கள் கிடையாது, உறவுடைய ஆழத்தை உணர்த்துற தங்க கீறல்கள். இது மாதிரி நான் சரியா படம் வரைய மாட்டேன், நான் நல்லா பாட மாட்டேன், நான் சரியா பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு தயக்கத்துல நமக்கு பிடிச்ச விஷயங்களை ஆரம்பிக்காம நம்ம விட்டுடுறோம். இங்கதான் நமக்கு wabi sabi தேவைப்படுது. கோணல் மாணலா கிறுக்குனாதான் அதுக்கு பேரு ஓவியம். நீங்க ஒரு நிபுணர் ஆகணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் கிடையாது. தலை சிறந்தவர் ஆகணும், பெர்ஃபெக்டா நான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் கிடையாது. அந்த செயலை செய்யும் போது உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம் தான் முக்கியம். ஆக வாபி சாபிய நம்ம வாழ்க்கையில ஒரு பழக்கமா எப்படி மாத்துறதுன்ற கேள்விக்கு சின்ன உதாரணம் சொல்றேன். முதல்ல கண்ணாடியில உங்களை நீங்க பார்க்கும்போது உங்க உடம்புல இருக்கிற குறைகளை தேடாதீங்க, கதைகளை தேடுங்க. ஒவ்வொரு தழும்புக்கும் ஒவ்வொரு மச்சத்துக்கும் ஒரு கதை இருக்கும்ல.
அதை நீங்க ஃபர்ஸ்ட் மதிக்க கத்துக்கோங்க. நான் இந்த தழும்ப எப்படி மதிக்க ஆரம்பிச்சனோ அந்த மாதிரி. அடுத்து நீங்க ஒரு தப்பு செய்யும் போது உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. பரவாயில்ல, இந்த தப்புல இருந்து என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னு உங்களை நீங்களே கேளுங்க. அந்த தப்பை கின்சுகியா மாத்துங்க. அதாவது உடஞ்ச கோப்பைய தங்கத்தை வச்சு ஒட்டி அழகாக்குனாங்கல்ல, அந்த மாதிரி தப்புல இருந்து என்ன கத்துக்கிட்டோன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பர்ஃபெக்ஷன் அப்படின்றதே ஒரு பொய், அது ஒரு மாயை. அது நம்மளை எப்பவுமே ஓட வச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா ஒருபோதும் சேர விடாது. ஆனா wabi sabi அப்படி கிடையாது. அது நெஜம். நம்ம காலில் படுற மண்ணு, நம்ம கையில இருக்கிற ரேகை, நம்ம மனசுல இருக்கிற காயம், இது எல்லாமே நெஜம். இந்த நெஜத்தை ஏத்துக்கிட்டு அதோட அழகை ரசிச்சு வாழறது தான் அர்த்தம் உள்ள வாழ்க்கை. உங்ககிட்ட என்ன குறை இருக்கோ அதை லவ் பண்ணுங்க. ஏன்னா முழுமையற்றதுல தான் ஒரு பேரழகு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் wabi sabi. ஸோ இந்த சின்ன மோட்டிவேஷன் ஜப்பான்ல சொல்லப்படுற ஒரு கலையா பார்க்கப்படுது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஐபோன் வாங்கணும், அந்த லேப்டாப் வாங்கணும், இந்த கார் வாங்கணும், இந்த பைக் வாங்கணும், அப்பதான் நம்ம வாழ்க்கை பெர்ஃபெக்ஷனா இருக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே ஒரு பொய் அப்படின்ற சொல்றதா அந்த wabi sabi. சைக்கிள்ல போயிட்டு இருந்தோம், சைக்கிளை விடுங்க, டயர் வண்டியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தோம், எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். ஆனா இப்ப பைக்கை ஓட்டும் போது பெட்ரோல் போட முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளை சந்தோஷப்படுத்துற விஷயங்கள் எதுன்றதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இப்ப நம்மளால டயரை ஓட்டிக்கிட்டுலாம் ஆஃபீஸ்க்கு போக முடியாது. ஆனா அந்த நேரத்துல உங்க மன சந்தோஷமா இருந்தது இல்ல, அந்த உணர்வு நீங்க கொண்டு வாங்க அப்படின்றதான் wabi sabi. ஸோ சின்ன சின்ன விஷயத்துல சந்தோஷத்தை தேடுங்க. குறைகளை குறைகளா பார்க்காம என்ன கத்துக்கிட்டுன்றதை பார்த்து அதை தங்க பாத்திரமா மாத்துங்க. ஸோ இதுதான் வாபி சாபின்னு சொல்ற ஜப்பானிய ஒரு தத்துவம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பத்தின கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து எதை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தலைப்பை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Deep talks tamil, நான் உங்கள் தீபன்.